இந்தா. டேய், என்னாச்சு?
ஒன்றும் இல்லடா.
இங்க பாரு, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத. அவளுக்கு இன்னைக்கு ஆஃபீஸ்ல மீட்டிங், ஸோ வரமாட்டா.
ஓ, என்னது? டேய், அது எப்படி உனக்கு தெரியும்?
டேய், நீ குளிச்சுட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணாடா, நான் தான் பேசினேன்.
அதை ஏன்டா முன்னாடியே சொல்ல?
சும்மா.
அடிங்.
மச்சான், நான் அப்பயே சொல்லியிருந்தா நீ அவளை மிஸ் பண்றது எனக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்பா தப்பிச்சோண்டா.
ஆமால,
இந்தா ஃபோன், இப்பவே அவளுக்கு ஃபோன் பண்ணு.
ஃபோன்லையா?
ஆ.
ஐயோ, என்னால முடியாது.
டேய், ஃபோன் பண்றா, இல்லைன்னா வேற ஒரு யூடியூபர் நடுவில் வந்துட போறான். டேய் மச்சான், என்கிட்ட காசு இல்லடா மச்சான். டேய் டேய் டேய். அவர் வேற பாக்குறாரு, சமாளிப்போம். ம். அண்ணே, டீ கிளாஸ் எதனா கழுவணுமாண்ணே?
ஹாய்.
சொல்லு.
ஒர்க்லாம் ஓவரா?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு சொல்லு.
இல்லை, ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தால் மீட் பண்ணலாமா?
ம் ம் மீட் பண்ணலாமே.
அப்போது ஈவினிங் வீட்டுக்கிட்ட இருக்க பார்க்கிட்ட வந்துடுறீங்களா?
சரி ஓகே, மீட் பண்ணலாம்.
தேங்க்ஸுங்க.
ஆமாம், என்ன விஷயம்?
சும்மா.
சும்மானா ஃபோன்லேயே பேசலாமே, எதுக்கு பார்க்கு?
ஏங்க, சும்மானா சும்மா இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் தான் பேசணும். அது நீங்கள் நேரில் வாங்க, நான் பேசுகிறேன்.
ம். இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நல்லா இருக்கும்ல.
சொல்கிறேங்க, நீங்கள் நேரில் வாங்க.
இல்லை பரவாயில்ல, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லுங்களேன். ம்
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஏன்? ம் ஹலோ, ஏன்னு கேட்டேன்.
ஈவினிங் மீட் பண்ண வருவீங்கல்ல, அப்போ சொல்கிறேன். ம்.